அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இப்போது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது என்னுடைய வீட்டில் வந்து நான் பறவைகளுக்காக தினமும் தண்ணியும் அது சாப்பிட்றதுக்காக பிஸ்கெட்டோ தானியங்களோ விற்பேன். இது நாளடைவில் அந்த பறவைகளுக்கு வந்து பழகிட்டு நம்ம வீடு தேடி வரும். இதனால் அந்த பறவைகளுக்கு உணவு கிடைச்ச மாதிரியும் இருக்கும், நம்மளுடைய கர்மாவும் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீக ரீதியாகவும் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இப்போ இருக்கிற இந்த கோடை காலத்தில் வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால எங்கேயுமே தண்ணி இல்லாததுனால இந்த பறவைகள் எல்லாம் உணவுக்காகவும் தண்ணிக்காகவும் ரொம்ப சிரமப்படுது. ஸோ நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் மொட்டை மாடியிலையோ பால்கனிலேயோ ஒரு கப்பில் தண்ணியோ அது சாப்பிட்றதுக்கு தானியங்கள் ஏதாவது வைங்க. இனிமேல் நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம happy home by Radhika Sivakumar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.